ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் வெறுமனே செல்ல பிராணிகள் அல்ல, அது குடும்ப உறுப்பினர்கள், நம்முடைய தோழர்கள். தனிமையில் இருக்கக்கூடிய பலருக்கும் இன்றைக்கு நாய்கள் தான் பாதுகாப்பு, அரவணைப்பு, செல்ல குழந்தைகள். வசதியானவர்களுக்கு நாய்கள் அந்தஸ்தின் சின்னமா இருக்கிறது. ஒவ்வொரு நாயும் அதோட உரிமையாளருக்கு மிகப்பெரிய மதிப்பை கொண்டிருக்கு. இதுல ஒரு சில இன நாய்கள் மிகப்பெரிய அளவு மதிப்பு மிகுந்ததாக இருக்கிறது. அதோட விலையும் அதிகமாயிருக்கு. அந்த இனங்கள் அரிதாக இருப்பதாலும் அதோட வம்சாவளி காரணமாகவும் தனித்துவமான குணாதிசயங்கள் காரணமாகவும் இது ஆடம்பர நாய்கள் என அழைக்கப்படுது. அப்படி மிகவும் விலை உயர்ந்த ஒரு சில நாய்களை பார்க்கலாம். திபெத்தியன் மேஸ்டிஃப். இந்த நாயோட விலை வரம்பு 2.5 லட்சத்திலிருந்து 16.6 கோடி வரைக்கும் இருக்கு. இந்த திபெத்திய மால்டிஃப் நாயினங்கள் இமயமலையிலிருந்து வந்த வரலாற்று ரீதியாக கால்நடைகளை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட இனம். சிங்கம் போன்ற ரோம உடலமைப்பை கொண்ட இது சீனாவில் $1.9 மில்லியன் வரைக்கும் விற்கப்பட்டது. இது மிகவும் அரிதான ஒரு இனம். இந்த நாயை வளர்ப்பவர்களுக்கு இது மிகவும் அர்ப்பணிப்போட மிகவும் பாசமா இருக்குமாம். இவ்வளவு விலை கொடுத்தும் இதை வாங்க தயாரா இருக்காங்க. அதுக்கப்புறமா சவ் சவ். இது அந்த காயல்ல நாயோட பெயர். இதோட விலை வரம்பு 2.5 லட்சத்திலிருந்து 8.3 லட்சம் வரைக்கும். மிகவும் பஞ்சு போன்ற கரடி போன்ற தோற்றம் கொண்ட இந்த இனம் ஆடம்பர பிரியர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இனம். நீல கருப்பு நாக்கு கொண்ட இது பண்டைய சீன இனம். இதை மிகவும் உன்னிப்பா கவனிக்கணும். இதை அடிக்கடி மருத்துவமனைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இல்லைன்னா கால்நடை மருத்துவர்கள் அடிக்கடி இதை வந்து பார்க்கணும். ஏன்னா இது மிக வேகமா நோய் தாக்குதலுக்கு உள்ளாகும். அதனால கவனிப்பு மிக அதிகமா இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா சமோய். இது த ஸ்மைலிங் ஸ்னோபால் என அழைக்கப்படுது. இதோட விலை வரம்பு 3.3 லட்சத்திலிருந்து 9.1 லட்சம். இந்த நாயை வளர்ப்பவர்களிடம் மிகவும் அன்பாக பழகக்கூடியது. மிகவும் அரிதாகவே இது கிடைக்கும். இதோட பராமரிப்பு மிகவும் கடினமாக இருக்கும். இதனால இது மிகவும் விலை உயர்ந்த நாய் இனங்கள் ஒன்றாக இருக்கிறது. இது முதல்ல சைபீரிய நாடோடிகளால மேய்ச்சல் நிலங்கள்ல கூட கொண்டு போவதற்கும் ஸ்லெட்களை இழுப்பதற்கும் வளர்க்கப்பட்டது. சமோய்ட் ஒரு பாசமுள்ள விளையாட்டுத்தனமான நாய், மிகவும் ஆளுமை தன்மை கொண்டது என சொல்லப்படுது. இதோட ரோமங்களை தினமும் சீவி அழகா வைத்திருந்தா மட்டுமே அது பார்ப்பதற்கு மிகவும் ஆடம்பரமாக இருக்கும். அதனால மிகவும் ஆடம்பரமான நாய்களை விரும்புபவர்கள் மட்டுமே இதை வளர்க்கிறாங்க. அதுக்கப்புறமா Lhotsen, the little lion dog அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட விலை வரம்பு 4.1 லட்சத்திலிருந்து 10 லட்சம் தோராயமா. உலகின் அரிதான நாயினங்கள்ல ஒன்று இந்த லோச்சன். இந்த நாயை பார்க்க பொம்மை போல இருக்கும். இதோட முடிய பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஐரோப்பிய பணக்காரர்களால அதிகம் விரும்பப்பட்ட இந்த நாயினங்கள் மிகவும் புத்திசாலித்தனமானது.
நல்ல பாசமா இருக்கும். உங்களிடம் தோழர்களைப் போல இது பழகும். இதோட சிங்கம் போன்ற முடி அழகு தனித்துவமா அதை காட்டுது. ஒவ்வொரு ஆண்டும் 500க்கும் குறைவான அளவே லோசன்கள் உலக அளவில் பதிவு செய்யப்படுவதால இது மிகவும் அரிதானது. இதனால் அதோட விலையும் கொஞ்சம் அதிகம். அதுக்கப்புறமா அஸ்ஸாவாக், த அரிஸ்டோகிராட்டிக் ஹண்டர் என இது அழைக்கப்படுது. இதோட விலை வரம்பு 2.5 லட்சத்திலிருந்து 7.9 லட்சம். இந்த அஸ்ஸாவாக் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள இனம். மிக வேகமா ஓடக்கூடியது. இந்த நாயை வளர்ப்பவர்களிடம் நல்ல பொறுமையா இருக்கக்கூடியது. முதல்ல வேட்டையாடுவதற்காக வளர்க்கப்பட்ட இந்த இனம் நல்ல அழகான வலிமையான உடலமைப்பை கொண்டதால இது செல்லப்பிராணி பட்டியல்ல சேர்ந்திருக்கு. ஆப்பிரிக்காவுக்கு வெளியே மிகவும் அரிதாக இருப்பதாலும் அதோட தனித்துவமான குணம் காரணமாகவும் உலக அளவுல மிகவும் விலையுயர்ந்த நாயினங்கள்ல இது ஒன்றா இருக்கு. இந்த ஆடம்பர நாயினங்களை நம்ம விலை கொடுத்து அதை வாங்கி காட்சி பொருளா வைத்திருக்க முடியாது. இதுக்கு நல்ல அர்ப்பணிப்பு தேவை. இந்த நாயினங்கள்ல பலவற்றிற்கு உயர்தர அளவுல சீர்படுத்துதல் தேவைப்படுது. சிறப்பான உணவுகள் இதுக்கு கொடுக்க வேண்டும். அந்தந்த நாயினங்களுக்கு தேவையான உணவுகளும் மிக அதிக விலை கொண்டது. இதுக்கு கடுமையான பயிற்சிகளும் தேவைப்படுது. அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய உயர் ரக இனங்களாக இருந்தாலும் இதை பராமரிப்பதும் கடினம். மிகவும் நேர்த்தியான பராமரிப்பு இருந்தால் மட்டுமே இந்த நாய்கள் எப்போதுமே பார்ப்பதற்கு அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கும்.